என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
கூடுதல் வகுப்பறை கட்டிடம் வேண்டி சென்னை அணுமின் நிலைய இயக்குநரிடம் குன்னத்தூர் ஊராட்சி மன்ற நிர்வாகம் சார்பில் கோரிக்கை மனு வழங்கப்பட்டது. கல்பாக்கத்தில் இயங்கி வரும் சென்னை அணுமின் நிலையம் சார்பில் சுற்றுப்புற மேம்பாடு நிதியின் கீழ் கல்வி, சுகாதாரம் உள்ளிட்ட சுற்றுப்புற மக்களின் நலன் கருதி பல்வேறு வளர்ச்சிப் பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் ஒன்றிய குன்னத்தூர் ஊராட்சியில் பதினாறு லட்சம் மதிப்பில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் நிலையத்தை அமைத்துக் கொடுத்து அதன் திறப்பு விழா குன்னத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் ஏழுமலை மற்றும் துணைத் தலைவர் ரமேஷ் ஆகியோரின் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக சென்னை அணுமின் நிலைய இயக்குநர் சேஷியா கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டியும் குத்துவிளக்கேற்றி வைத்தும் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு குடிநீர் நிலையத்தை ஒப்படைத்தார். அதனைத் தொடர்ந்து குன்னத்தூர் ஊராட்சியில் உள்ள அரசு தொடக்கப்பள்ளியில் கூடுதல் வகுப்பறை கட்டிடம் வேண்டி இயக்குநரிடம் கோரிக்கை மனுவினை ஊராட்சி மன்ற தலைவர் ஏழுமலை, ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ரமேஷ் ஆகியோர் வழங்கினர். நிகழ்ச்சியில் சென்னை அணுமின் நிலைய அதிகாரிகள், மக்கள் பிரதிநிதிகள், தொழிலதிபர் மணமை கே சுந்தரமூர்த்தி, பஞ்சாயத்துதார்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.